கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்தும் நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்க, அதான் நான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பாருங்கள், கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாங்கள் வாசித்தோம். பாருங்க, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நாங்கள் பார்த்த மெயின் ஆவி கேட்டபடி நடக்க வேண்டும் என்று சொன்னால், அநேக மாமிச காரியம் நமக்குள் இருக்கிறது. அப்போ நாம் மரிக்கும் வரைக்கும் இந்த மாமிச காரியம் நமக்குள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அதை நாம் ஒடுக்கி கீழ்ப்படுத்த வேணும். அது வெளியே வராதபடிக்கு அந்த காரியத்தை நாம் கீழ்ப்படுத்த வேண்டும். அதுக்காகத்தான் ஆவியானவருடைய உதவி நமக்கு தேவையத்தான் ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறார். அப்போ ஆவி கேட்டபடி நடக்கும்போது இந்த மாமிச இச்சை நான் நிறைவேற்றாதபடிக்கு ஆவியானவர் என்னை நடத்துவார். அதுக்கு தான் ஆவியானவர் தேவை. இன்றைக்கு அந்நிய பாசைக்காக நாம் ஆவியானவரை நாம் தேடுவோம், ஆவியின் வரங்களுக்காக நாம் ஆவியானவரை தேடுவோம். ஸோ அதுக்கு மாத்திரமல்ல, என்னுடைய மாமிசத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துவதற்கும் ஆவியானவர் எனக்கு தேவை. பாருங்க, நான் வந்து மீட்கப்படும் நாளுக்கென்று நான் பாருங்க பரிசுத்த ஆவியான என்ன செய்கிறார்னு சொன்னால் என்னை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். என்ற ஒரு மீட்புக்கென்று ஒரு நாள் வருகிறது, மணவாளன் வருவார். அப்போ அந்த நேரம் நான் வந்து மீட்கப்பட வேண்டும், நான் மறுரூபமாகி அவருக்கு எதிர்நோக்கி கொண்டு நான் போக வேண்டும். அப்போ அதுக்கு ஆவியானவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார். அதான் ஆவி கேட்டபடியே நடக்க வேண்டும். ஆவியானவர் உதவி இல்லாமல் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே மாம்சத்தை நாம் ஒடுக்கி கீழ்ப்படுத்த நம்மால் முடியாது. நம்முடைய மாம்ச ரீதியாக பல முயற்சி நாம் செய்யலாம், ஆனால் நாம் தோல்வியை தான் அடைவோம். அதனால் தான் ஆவியானவர் உதவி நமக்கு தேவை. அதான் ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ நாம் வந்து பார்த்தீங்க மாமிச காரியத்தை துரத்தாமல் நாம் அதை வந்து காரியத்தை நாம் வந்து விட்டு விடாமல் நாம் விருப்பமாக இருந்தென்றால் நாம் ஊழியம் செய்யலாம், எல்லாம் செய்யலாம், கர்த்தருக்காக எல்லாத்தையும் செய்யலாம். ஆனால் அதால் எந்த நன்மையும் நமக்கு வராது. ஏன்னா நாம் விட வேண்டிய காரியத்தை நாம் விட வேண்டும். அப்போ தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க முடியும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த கோபம், கசப்பு, எரிச்சல், பொறாமைகள் இதெல்லாம் நமக்கு இன்னும் இருக்குமா இருந்தால், இன்னும் சகோதரன் சகோதரோட நான் சண்டை பிடிச்சி கொண்டு அவங்களை பகைத்து கொண்டு இருப்பேனா இருந்தால் நான் தேவனுடைய ராஜ்யத்தை நான் பங்கு பெற முடியாது. இன்றைக்கு சபைக்கு வந்து போகலாம், நாம் ஆராதிக்கலாம், ஊழியம் எல்லாம் செய்யலாம். ஆனால் அது வந்து அதை வச்சு கொண்டு நாம் பரலோகம் போகலாம் என்று நாம் தப்பெண்ணம் பண்ணக்கூடாது. என்ற வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா இவைகளெல்லாம் நாம் வந்து ஒளிய பண்ண வேண்டும். அப்படி இல்லாட்ட நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதுன்னு தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அதை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாருங்க, அப்போ உண்மையாக நாம் தேவ ஆவியினாலே நடத்தப்பட்டால் என்ன நடக்கும்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24-26 உள்ள வசனங்கள் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம்.
வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப என்னன்னு சொன்னா நாம் வந்து ஆவியானவர் நம்மை நடத்த நடத்த பாருங்க, தான் கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும். அப்ப மாம்சத்தில் இருக்கும்போது அந்த மாம்சத்தில் ஆசை இச்சைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லுகிறவர்கள் அவன் என்ன செய்யணுமெண்டா, தங்கள் மாம்சத்தின் அதை ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அறைவார்கள் சொல்லப்படலை, அறைந்திருக்கிறார்கள். அப்ப என்னன்னு சொன்னா ஆவியானவர் வந்து அவருடைய உதவியோடு நாம் என்ன செய்கிறோம்னா நம்முடைய மாம்ச இச்சைகளை நாம் அறைகிறோம். அறைவார்கள் சொல்லப்படலை, அறைந்திருக்கிறார்கள். அப்ப அதான் உண்மையான ஆவியார் நடத்துகிற விதம் இதுதான். அப்போ ஆவியானவர் பார்த்தீங்கன்னா நம்மை நடத்த நடத்த வந்து அப்போ கோபம் எனக்கு வந்து கொண்டே இருக்குன்னு சொன்னால் காலப்போக்கில் அந்த கோபம் வந்து பார்த்தீங்கன்னா சிலுவையில நான் அறைந்து விடுவேன். அதுக்கேற்ற பலத்தை எனக்கு தருவார் ஆவியானவர். நான் சிலுவையிலே அறைவதற்கு பொறாமை, கசப்பு, சண்டைகள், பிரிவினைகள், அப்போ இப்படியான காரியங்களையும் வந்து நான் சிலுவையிலே அறைய வேண்டும். அதான் மிக முக்கியம். அதான் இயேசுக்கு சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சிலுவை எதுக்கு நான் சுமக்க வேணும் என்றால், சிலுவை நான் சுமந்து போனால்தான் என்னுடைய வாழ்க்கையில் வருகிற இந்த மாம்ச இச்சைகளை நான் உடனே சிலுவையில் அறைய முடியும். அப்போ சிலுவை நான் சுமக்காம இயேசுவை நான் பின்பற்ற முடியாது. என்றால் பின்பற்றுகிற அந்த வழியிலே வந்து பிசாசு என்னோட மாம்சத்தை தூண்டி விடுவான். அப்போ அந்த மாம்சத்தை எங்கே போய் நான் அறைவது? அதான் சொல்லப்படும். அப்போ கிறிஸ்து உடையவர்கள் தங்கள் மாம்சத்தை ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அதுக்காகத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஒருவனை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று தன்னைத்தானே வெறுத்து பிற தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற கடவன் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதான் நான் சிலுவை நாம் சுமந்து கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் என்னுடைய அந்த இயேசுவை பின்பற்றுகிற அந்த வழியிலே பலவிதமான மாமிச காரியங்கள் பிசாசு தூண்டி விடுவான். அப்போ அவைகள் வரும்போது வரும்போது ஒவ்வொரு முறை நான் சிலுவை அறைந்து கொண்டு இருக்கணும். அதான் ஆவின் பட்டயத்தை எடுத்து நாம் ஜெபிக்க ஜெபிக்க நான் என்ன செய்வேன் என்றால் அந்த மாம்ச கிரியையை நான் வந்து சிலுவையிலே அறைஞ்சு கொண்டிருப்பேன். அதான் நான் ஜெபம் பண்ணுகிறோம். அந்த காரியத்தை ஆவின் பட்டயத்தோடு நாம் ஜெபிக்கும் போது அதெல்லாம் வந்து சிலுவையில் அறையப்படும். அப்போ அறையப்படும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் வந்து இதுவரைக்கும் என்னை நடத்தின கோபம், இதுவரைக்கும் என்னை நடத்தின மாமிச கிரியைகள், பொறாமைகள், எரிச்சல்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் உங்களுக்கு தெரியாமல் எல்லாம் உங்களை விட்டு போய்விட்டுரும். பாருங்க, கிறிஸ்துவின் சாயல் உங்களுக்குள் கடந்து வந்துடும். அப்போ மற்றவர்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை உங்கள் மூலமாக பார்ப்பார்கள். பாருங்க, எவ்வளோ ஒரு மாற்றத்தை நாம் காணக்கூடிய விதமாக இருக்கிறது. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏதோ சும்மா பைபிளை தூக்கி பிடிச்சி கொண்டு சேர்ச்சுக்கு போய் வருவது, ஊழியம் செய்வது, ரெண்டு மூணு பாட்டை படிப்பது, அதில் கிறிஸ்தவ வாழ்க்கை.
பாருங்க, பரிசுத்த ஆவியானவரோடு நடந்து செல்வது, அவருடைய உதவியை நாம் நாடி இருப்பது, அவரோட சேர்ந்து நாம் வாழ்வது, அதுதான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒவ்வொரு நாள் நமக்கு விரோதமாக பிசாசு கொண்டு வருவான் காரியங்களை. அவையெல்லாம் இனங்கண்டு நாம் வந்து ஆவின் பட்டயத்தோடு நாம் எதிர்த்து நாம் போராட வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நம்மை போராட வேண்டும் என்று சொல்லி. அப்போ போராடாமல் நாம் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ முடியாது. நான் ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவன் என்று நாம் சொல்லி கொண்டிருக்கலாம். சொல்லுகிறதுனால நான் ஆவிக்குரியவனாக மாற முடியாது. பரலோகம் சாட்சி கொடுக்க வேண்டும். இவனுடைய நேசகுமாரன் என்று இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தது போல நம்மை பார்த்து சாட்சி கொடுக்க வேண்டும். பாருங்க, மோசே குறித்து சாட்சி குறித்து சொல்லப்படுகிறது, தாவீது குறித்து சாட்சி சொல்லப்படுகிறது, யோபை குறித்து சாட்சி சொல்லப்படுகிறது. அப்ப நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க வேண்டும். பாருங்க, அப்போ உண்மையாய் நாம் தேவ ஆவியினால் நடத்தப்பட்டால் அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் முதலாவது அவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருப்பார்கள். அறைவார்கள் அல்ல, அறைந்திருப்பார்கள். ரெண்டாவது வந்து ஆவிக்கேற்றபடி, அதான் ஆவியான விரும்புகிறபடி நடப்பார்கள். மூன்றாவது வந்து வீண் புகழ்ச்சியை விரும்ப மாட்டார்கள். பாருங்க, வீணான புகழ்ச்சிகளை விரும்ப மாட்டார் அவர்கள். இன்றைக்கு பல பேர் சொல்லுவாங்க, நல்ல மெசேஜாக இருந்தது, நல்ல நல்ல செய்தி கொடுத்தீங்க, உண்மையாக ஆண்டவர் என்னோடு பேசினா சொல்லும் போது பாருங்க, அது வந்து நாம் அந்த புகழ்ச்சியை நாம் எடுக்கக்கூடாது. சந்தோஷம், கர்த்தருடைய வார்த்தை கேட்டு மனம் திரும்பினால் சந்தோஷம் அது. ஏண்டா நாம் நம்மை போற்றுவதற்காக நாம் பிரசங்கிப்பதில்லை, மனம் திரும்புவதற்காகத்தான், நாம் வந்து விட வேண்டிய காரியங்களை விட்டு விடுவதற்காகத்தான் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். ஏதோ நமக்கு ஒரு பேர் உண்டாக்கவும், நாம் ஒரு நல்ல ஒரு நிலைமையில் வருவதற்கும், பல பேரை நம்மை பார்த்து போற்றும், அதுக்காக நாம் பிரசங்கம் பண்ணுவதில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்தை நாம் பங்கு பெற வேண்டும். அதுதான், அதுக்காகத்தான் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. அப்போ சில நேரம் பிசாசு சில பேர் அனுப்புவான் நம்மை பார்த்தீங்கன்னா புகழ்ச்சியை நம்மை கொண்டு வருவதற்கு, நமக்கு ஒரு பெருமை வருவதற்கு, அந்த பெருமை மூலமாக நம்மை கீழே விழ தட்டுவதற்கு பிசாசு கொண்டு வருவான். அதாங்க அப்போஸ்தல நடவடிக்கையில் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஏரோது அந்த குறித்த காலத்திலே அவன் வந்து அவன் பிரசங்கம் பண்ணினான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எல்லா ஜனங்கள் இது வந்து மனுஷ சத்தம் அல்ல, தேவனுடைய சத்தம்னு சொல்லி எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள். அப்போ அவன் வந்து அந்த மகிமையை வந்து தனக்கென்று எடுத்துக்கொண்டபடியினாலே பக்கத்திருந்த தூதன் வந்து அவனை அடித்தான். அவன் பாருங்க புழு புழுத்து செத்தான். இது பழைய ஏற்பாட்டல்ல, புதிய ஏற்பாட்டில் நடந்தது இந்த காரியம். அப்ப எல்லா கனமும் மகிமையும் தான் அவருக்கு தான். அவர் தான் வந்து வார்த்தையை தருகிறார். அப்ப நாம் ஒரு சாதாரண ஊழியக்காரன் தான், எஜமான் தருகிறார் வார்த்தையை, அந்த வார்த்தையை நாம் கொடுக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப நமக்கு எந்த கனமும் நமக்கு எந்த மகிமையும் இல்லை. எல்லாம் கர்த்தருடைய அந்த வார்த்தையெல்லாம் கர்த்தருடையது, நம்முடைய வார்த்தை அல்ல, கர்த்தருடைய வார்த்தை அது. அப்ப அவருக்கு தான் கனமும் மகிமையெல்லாம் அவருக்கு தான் உரியது. அப்ப நமக்குன்னு எடுக்க முடியாது, ஏன்னா நமக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் கர்த்தர் நம்மை உண்மை உள்ளவன் எண்ணி நமக்கு ஊழியத்தை தருகிறார், நமக்கு அந்த பிரசங்கிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கர்த்தர் தருகிறார். அப்போ அதை நாம் செய்யவன். அப்போ வீண் புகழ்ச்சி விரும்ப மாட்டார் அவர்கள். அப்போ அவங்களுக்கு வந்து தெரியும், இதெல்லாம் கர்த்தருடைய கிருபையால தான் நாம் செய்கிறோம். அவர் இல்லாட்டா நான் இல்லை.
பாருங்க, அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் என்ன நடந்தாலும் கூட எல்லாம் கர்த்தராலே தான் நாம் செய்கிறோம். அவர் இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது. அப்போ எல்லா மகிமையும் புகழ்ச்சியும் அவருக்கே தான் நாம் செலுத்த வேண்டும். அப்போ நாலாவது காரியம், ஒருவர் ஒருவர் கோபம் மூட்ட மாட்டார்கள். பாருங்க, அப்போ கோபம் ஊற்றக்கூடிய விதத்தில் அவங்க செயல்பட மாட்டாங்க. ஒரு பாருங்க, ஒரு கதை பேச்சு வரும்போது ஒரு கோபம் வருவதற்கு ஒரு சூழ்நிலை வருகிறதா, அவர்கள் வாயை மூடிவிடுவார்கள். ஏண்டா அவங்க தெரியும், இனி வாயை திறந்தால் இனி பிரச்சனைக்கு போய்விட்டுரும், கோபங்கள் வந்துடும், வீண் வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்துருவோம்னு சொல்லி அவர்கள் வாயை மூடி விடுவார்கள். அஞ்சாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ள மாட்டார்கள். பாருங்க, ஏதாவது நல்ல காரியங்கள் செய்தால் அவங்கள் வந்து உண்மையை வாழ்த்துவார்கள், சந்தோஷப்படுவார்கள். கர்த்தருக்காக எப்படி செயல்படுகிறார்கள், கர்த்தர் அவரை கொண்டு பெரிதான காரியத்தை செய்கிறார்னு சொல்லி சந்தோஷப்படுவார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொறாமை கொள்கிறார்கள். அந்த சகோதரனை வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்தும் போது, ஆவின் வரங்கள் கிரியை செய்யும் போது பாருங்க, எனக்கு பிறகு வந்தவன் பாருங்க, இவன் வந்து அற்புதம் செய்கிறான், அடையாளம் நடக்குது அவன் மூலமாகன்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி பார்ப்பதும், பாருங்க, அவனை குறித்து ஒரு எரிச்சல் வருவதும், அவனை குறித்து ஒரு பொறாமை வருவதும் இன்றைக்கு அதிகமாக சபையிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னென்ன சொல்கிறாரு, நான் வந்து ரட்சிக்கப்பட்டு 20-25 வருஷம், எனக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது, இவ இப்போ தான் வந்து ஒரு 4 வருஷம் இப்போ தான் வந்து, ஆனால் இவன் வந்து அவன் மூலமாக பல காரியங்கள் நடக்குது சொல்லி அவனை பார்த்து பார்த்து ஒரு பொறாமை கொள்வது. பாருங்க, அப்போ இதை ஆவியா நாமை நடத்தும் போது அவங்க பொறாமை கொள்ள மாட்டாங்க. அதான் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ள மாட்டார்கள். பாருங்க, இப்போ அஞ்சு காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அப்போ ஆவியானவர் நம்மை உண்மையாக நடத்துவராக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கும். எல்லாம் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று தான் நாம் செயல்படுவோம். ஆகவே தொடர்ந்தும் மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம்.